நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கே துதி கனம் மகிமையை செலுத்துகிறேன். ஓய்வு நாளை பற்றிய 100 வேதாகம உண்மைகளை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதில் இன்று 10. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு 30 ஆண்டுகளுக்கு பின்பு பரிசுத்த ஆவியானவர் அந்த நாளை ஓய்வு நாள் என்று வெளிப்படையாக அழைக்கின்றார். அப்போஸ்தலர் 13:14. கிபி 45ஆம் ஆண்டில் புறஜாதியாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நாளை ஓய்வு நாள் என்றுதான் அழைக்கின்றார். அப்போஸ்தலர் 13:27. பவுலாருக்கு காரியங்கள் தெரியாதா? அல்லது கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு ஓய்வு நாள் ஒழிந்து போயிற்று என்று நவீன போதகர்கள் வலியுறுத்துவது நாம் நம்புவோமா? பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதிய கிறிஸ்தவ சரித்திர ஆசிரியரான லூக்கா கிபி 62 அந்த நாளை ஓய்வு நாள் என்றே அழைக்கின்றார். அப்போஸ்தலர் 13:44. மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்ட புறஜாதியார் அந்த நாளை ஓய்வு நாள் என்றே அழைத்தனர். அப்போஸ்தலர் 13:32. கிபி 49 நடைபெற்ற மாபெரும் கிறிஸ்தவ மாநாட்டிலே அப்போஸ்தலர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான சீடர்கள் முன்னிலையில் யாக்கோபு அந்த நாளை ஓய்வு நாள் என்றே அழைத்தார். அப்போஸ்தலர் 15:21. ஓய்வு நாளிலே ஜெப கூட்டங்கள் நடத்துவது வழக்கமாக இருந்தது. அப்போஸ்தலர் 16:13. ஓய்வு நாளில் நடந்த கூட்டங்களில் பவுல் வேத வாக்கியங்களை வாசித்தார். அப்போஸ்தலர் 17:2-3. ஓய்வு நாளில் பிரசங்கம் செய்வது பவுலின் வழக்கமாக இருந்தது. அப்போஸ்தலர் 17:2-3. பவுல் அப்போஸ்தலன் 84 ஓய்வு நாட்களில் ஜெப கூட்டங்களை நடத்தியதாக அப்போஸ்தலர் புஸ்தகம் விவரிக்கின்றது. அப்போஸ்தலர் 13:14-44. ஓய்வு நாளை பற்றி கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில் எந்த சமயத்திலும் எந்த விதமான வாக்குவாதமும் எழவில்லை. ஆகையால் கிறிஸ்தவர்களும் யூதர்களைப் போன்று அந்த நாளையே ஓய்வு நாளாக கை கொண்டார்கள் என்பதற்கு அது ஒரு நல்ல சான்றாகும். கர்த்தர்தாமே வாசிக்க கேட்ட இந்த ஓய்வு நாளை குறித்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.